ஶ்ரீ பரமானந்த சுவாமிகளின் அவதார திருநாளில் பக்தர் கோடிகள் அனைவரும் வருகை புரிந்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றனர்.
கடவுள்
கூடல் SR. ரமேஷ் அவர்கள் பாதை பூஜை செய்தார். தயாளன் ரூலர் அவர்கள் கலந்து சிறப்பித்தார்கள்.
நமக்கு வர வேண்டிய உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே தானாக கிடைக்காதது எது?
மத்தியானம் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. உடன் எஸ்ஆர்விஜி.
செய்யறதுக்காக அந்த பிறவா நிலைக்கு தான் நம்ம மகான்களை பார்த்தாலும் கேட்கணும், கோவிலுக்கு போனாலும் கடவுள்கிட்ட கேட்க வேண்டியது, சுவாமி எனக்கு பிறவா நிலை கொடு, அடுத்த ஜென்மம் வேண்டாம், பிறவா நிலை கொடுத்துருன்னு பிறவா நிலையை மட்டும்தான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டி பெறணும்.
என்னத்துக்கு வைக்கிறீங்க? ஆ, ஆமாம்.
இவர் விட்டா பேசிக்கிட்டே இருப்பாரு.
பிள்ளைங்க துருதுருன்னுக்குறாங்க, நல்ல பிள்ளைங்க.
எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ பண்ணலாம். நம்ம எல்லாரும் மீண்டும் ஒரு பிறவி இல்லாத பிறவாத நிலையை நாம இந்த ஜென்மத்துல அடையிறதுக்கு குருவர்களும் இறைவர்களும் நமக்கு கருணை செய்யணும்னு மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேற எல்லாமே கிடைச்சிரும். உங்களுக்கு விதி பிரகாரம் உங்களுக்கு என்னென்னலாம் வரணும் வரணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் வந்து சேர்ந்துரும். அதனால எதுக்காகவும் வேண்டிக்காம பிறவா நிலைக்காக வேண்டிக்கோங்க. இப்போ திருவடி மாலை எதுவும் வாங்கலையா கண்ணா?
ஐயா கூப்பிட்றாங்க.
துர்வசே துர்வந்தம் சப்ரிதமம் அப்ரிதமம் தேவைரம் யதாயுः தசாங்க உட்கலவேதம்
ஏந்திச்சு
நானே மாலை
சபலம் ச மனோகரம் தூபம் அக்ராபயாமிஹி.
திருவடிக்கு தான் பூஜை, எனக்கு இல்லை.
மூர்த்தயே அக்ராபயாமிஹி.
அதுக்கு மாலை வாங்க ஐயா. அதான் வந்துடுச்சப்பா, சொல்லவே மாட்டேங்கிறாங்க அவங்க. போ போகும்போது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் நம்ம முருகனுக்கு போடலாம், இவனுக்கு போட்டு என்ன ஆக போகுது?
கூப்பிட்றாங்க ஐயா காது.
எனக்கு என்ன மாலையை வாங்கிட்டு வந்துட்டு மறைச்சு வச்சுட்டு உட்காந்துருக்காங்கப்பா. கொண்டு போனால் நம்ம ஊருக்கு போகிறது, முருகனுக்கு போட்டோம்னா அவர் என்ன ரெண்டு பொண்டாட்டிக்காச்சும் ஆசீர்வாதம் பண்ணுவார். ஒன்று பிறப்பு வேணுமா பிறவா நிலை வேணுமா மனுஷங்களுக்கு?
திருவான்மியூர் தான்.
அங்கேயே ஆர்த்தி பண்ணு, ஆர்த்தி பண்ணுங்க.
இயற்கை வந்து
धूपमक्रापयामिः पादयोः धूपमक्रापयामिः।
ஆ பேசுங்க.
பிரம்மணே ஆத்மனே சுவாஹா ஆத்மனே குருநாதமூர்த்தே ஆத்மனே வித்யம்.